குண்டலினி சக்தின்னு பேரு. இப்போ பாம்பு இப்படி வட்டம் போட்டிருக்கும், அது ஒன்னால தான் முடியும். மற்ற ஆடு மாடெல்லாம் இப்படி சுருக்கிக்க முடியாது, சிங்கமெல்லாம் சுருக்கிக்க முடியாது. பாம்பு இப்படி விஷ்ணு சக்கரம் மாதிரி கிடக்கும். ஒரு குச்சியை விட்டால் புஷ்ஷுக்கும் இவ்வளோ பெருசு வரும். பாம்பினால தான். அது மாதிரி நமக்கு வயிற்றுக்குள்ள அந்த ஞானம் என்பது குண்டலினி அடி வயிற்றுல வட்டம் போட்டு உட்கார்ந்துருக்கு. அதைத்தான் அந்த பிராணாயாமத்தில் எழுப்பணும். இந்த 6 நிலையில மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை. அது பயிற்சியில் எழுப்பும் போது அந்த படுத்திருக்கிற அந்த குண்டலினி புஷ்ஷுன்னு சீறி வரும். சீறி வந்தால் அது உச்சந்தலையில போய் 1000 இதழ் தாமரையில சகசிராரத்தில் இறைவனோடு இரண்டரை கலக்கும். அப்போதான் ஒரு ஜோதி வடிவத்தில் பரமஞானி ஆவான். அதனாலதான் ஞானிகள் இறந்து போனா உச்சந்தலையில தேங்காய் உடைச்சு மண்டையை பொளந்துட்டு தான் அவங்களுக்கு உப்பு கொட்டி புதைப்பான். அது சங்கராச்சாரியார் ஆனாலும் சரி, வாரியார் சுவாமிகளா ஞானியாக வாழ்ந்தவர்களானால்.